கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான அன்பு உறவுகளே, Shepherd's Call YouTube நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் இறை ஆசிரியையும் அன்போடு பாசத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு புனித லயோலா இஞ்ஞாசியாருடைய விழாவை சிறப்பிக்கிறோம். ஸ்பெயின் நாட்டிலே 1491ஆம் ஆண்டு டான் பெல்ட்ரன் மெரினா என்கிற தம்பதியருக்கு 13 குழந்தைகளில் கடைசி குழந்தையாக இவர் நம்முடைய புனிதர் பிறக்கிறார். அப்படி வளர்ந்து வருகிற அந்த நாட்களிலே தன்னுடைய 16வது வயது பருவத்தில் 1508ஆம் ஆண்டு தன்னுடைய இல்லத்தை விட்டு வெளியேறுகிறார். ஏனென்றால் பல்வேறு விதமான ஆசைகள், உலக ஆசைகள், இந்த உலகத்தை தன்வயப்படுத்திவிட வேண்டும், அனைவரையும் தன்பால் ஈர்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வமும் துடிப்பும் இந்த இளமையிலே இவருக்கு ததும்பியதை நாம் பார்க்கிறோம். அது நிமித்தமாக வீட்டை விட்டு வெளியேறுகிறார். 1521ஆம் ஆண்டு ஸ்பெயின் ஆர்மி இவருக்கு மிகப்பெரிய அந்த இராணுவத்தில் ஒரு பெரிய பதவியை கொடுக்கிறது. அந்த ஆண்டு தான் இவருக்கு அந்த போரில், பாம்பிளான அந்த போரில் குண்டடிப்பட்டு அவர் விழுகிறார். அந்த குண்டடிப்பட்டதனுடைய நிமித்தமாக சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுகிறார். சிகிச்சையின் நேரத்தின் பொழுது தனிமையும் வெறுமையும் இவரை வாட்டுகிற பொழுது இவருக்கு விவிலியமும் புனிதருடைய வாழ்க்கை வரலாறும் சுயசரிதைகளும் கொடுக்கப்படுகிறது. ஆண்டுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, இரு பக்கமும் கருக்கு வாய்ந்த வாளினும் கூர்மையானது என்று நாம் விவிலியத்தில் வாசிப்பது போல விவிலியத்தை வாசிக்கிற பொழுது இவருக்கு இறைவன் இவரோடு பேசுவதை பார்க்கிறோம். The word of God speaks to him. வார்த்தை அவரோடு பேசுகிறது, அவரை தொந்தரவு செய்கிறது. இது நாள் வரை அவர் கொண்டிருந்த எண்ணங்களை அந்த இறை வார்த்தை மாற்றுகிறது. இந்த உலகத்தின் போக்கின்படி நீ போக வேண்டாம் என்று உணர்த்தப்படுகிறது. பிறகு தான் மேலும் வாசித்த புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய சுயசரிதையும் கேத்ரின் ஆஃப் சியன் என்கிற அந்த புனிதையினுடைய சுயசரிதையும் இவர் இன்னும் வெகுவாக பாதிக்கிறது. அவரை மனமாற்றத்துக்கு அழைக்கிறது. அந்த மனமாற்றத்தினுடைய அடையாளமாக 1522ஆம் ஆண்டு மாண்டசரெட் என்கிற ஒரு அன்னையினுடைய மரியன்னையுடைய திருத்தலத்திற்கு சென்று இரவெல்லாம் கண்விழிப்பு ஜெபத்தில் ஈடுபடுகிறார். இரவெல்லாம் கண்விழிப்பு ஜெபத்தில் ஈடுபடுகிற பொழுது அவர் என்ன செய்கிறார் பாருங்கள். தன் போர்வாள், இடைக்கட்சியில் வைத்திருந்த அந்த போர்வாளை கொண்டு சென்று அன்னையுடைய திருச்சுரூபத்தின் முன்பாக வைத்துவிட்டு அந்த தியானத்தை மேற்கொள்கிறார். எதனுடைய அடையாளம்? இந்த உலகத்தை நான் வெறுக்கிறேன், இந்த உலக ஆசைகளை கைவிட்டு விடுகிறேன். இந்த போர்வாளை அன்னையுடைய திருச்சுரூபத்தின் வைத்ததனுடைய நிமித்தம் அடையாளம் என்ன என்றால், இந்த உலக ஆசைகளை நான் வெறுக்கிறேன், இந்த உலக ஆசைகளை எண்ணங்களை நான் துறக்கிறேன் என்பதனுடைய அடையாளம் தான். பிறகு அந்த இரவெல்லாம் ஜெபித்து முடித்துவிட்டு விலை உயர்ந்த ஆடைகளை களைந்துவிட்டு சாக்கு உடைகளை உடுத்தி கொண்டு ஏழைகளுக்கு பணியாற்ற புறப்படுகிறார். அப்பொழுது அவருக்கு மிகப்பெரிய ஒரு ப்ராம்ப்டிங், ஒரு தூண்டுதல் வருகிறது. கைடிங், ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கிறது. இன்வைட்டிங், ஒரு அழைப்பு கிடைக்கிறது. அதன் நிமித்தமாக மன்ரேசா என்கிற அந்த குகைக்கு சென்று அங்கே அமர்ந்து ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைசஸ், தன்னுடைய சுயசரிதை எழுதுகிறார். தான் பெற்ற அனுபவங்களை எல்லாம் அமர்ந்து அந்த குகையிலே அமர்ந்து எழுதுகிறார். ஆன்மீக வழிகாட்டுதல்கள் எல்லாம் எழுதுகிறார். பிறகு 1424 29 வரை பாரிஸ் மாநகரத்திற்கு மேற்படிப்பிற்காக அவர் செல்லுகிற பொழுது என்ன நடக்கிறது என்றால், அங்கே மிக முக்கியமான நபர்களை எல்லாம் சந்திக்கிறார். தன் நண்பர்களை சந்திக்கிறார். அதிலும் குறிப்பாக புனித பிரான்சிஸ் சவேரியார், புனித பீட்டர் ஃபேபர் என்கிற அந்த புனிதர்களை எல்லாம் சந்தித்து தான் எழுதின அந்த ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைசஸ், ஆன்மீக வழிகாட்டுதல்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்கிறார். அவர்களையும் தூண்டுகிறார். தனக்கு கிடைத்த அந்த ப்ராம்ப்டிங், தனக்கு கிடைத்த அந்த கைடிங், தனக்கு கிடைத்த அந்த இன்வைட்டிங் அவர்களுக்கும் அவருடைய உள்ளத்தில் விதைக்கிறார். அவர்களும் ஒன்றிணைந்து 1534ஆம் ஆண்டு ஒரு சபையை அவர்கள் தொடங்குகிறார்கள். அந்த சபையை தொடங்குகிற பொழுது மூன்று விதமான ப்ராமிசஸ் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். சத்தியங்களை எடுத்துக்கொள்கிறார்கள். ஏழ்மை, கற்பு, கீழ்ப்படிதல். மூன்று சத்தியங்களை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ப்ராமிசஸ் என்று சொல்லுகிறோம். சேச சபையில் இருக்கிறவர்களுக்கு நான்காவது சத்தியம் ஒன்று உண்டு. வழக்கமாக எல்லா துறவற சபைகளுக்கும் இந்த மூன்று சத்தியங்கள் பொருந்தும். வவுஸ் என்று சொல்லுகிறோம். நான்காவது வவுஸாக இந்த சேச சபையில் இருக்கிறவர்கள் ஒபீடியன்ஸ் டு போப் என்று சொல்லுகிற ஒரு நான்காவது வவுசியம் அவர்கள் வாக்குறுதிகளையும் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். எனவே 1434 இந்த மூன்று வாக்குறுதிகள் அடிப்படையாக இந்த ஆறு சகோதரர்களை வைத்து புனித லொயோலா இஞ்ஞாசியார் சபையை தொடங்குகிறார். 1540 இந்த சபை திருத்தந்தை மூன்றாம் பால் அவர்களால் அங்கீகரிக்கப்படுகிறது. 1541ஆம் ஆண்டிலிருந்து 15 ஆண்டுகள் மிகச்சிறப்பாக இந்த சபையை வழிநடத்தி வருகிறார். ரோமையில் உள்ள ஒரு சிறு அறையில் இருந்து கொண்டு தன் சபைக்கான கான்ஸ்டிடியூஷன், சட்டத்திட்டங்களை எல்லாம் எழுதி மிக அழகாக மற்ற துறவற நண்பர்களுடைய உதவியோடு இந்த சபையை வெகுவாக வளர்த்து வந்தார். சொல்லப்போனால் பிரேசிலிருந்து சைனா வரைக்கும் தன்னுடைய சபை உறுப்பினர்களை ஆண்டவருடைய நற்செய்தி பணிக்காக அனுப்பி வைத்தார் என்பது இவருடைய வாழ்க்கை குறிப்புகளை நாம் பார்க்கிறோம். வாழ்ந்த காலங்களிலே 7000 கடிதங்கள், பாருங்கள், ஒன்றல்ல இரண்டல்ல, 7000 கடிதங்களை தன்னுடைய சபை உறுப்பினர்களுக்கு எல்லாம் எழுதி வைத்திருப்பதை இவருடைய வாழ்க்கை குறிப்புகள் நமக்கு கற்றுத்தருகிறது. 1556ஆம் ஆண்டு கடும் வயிற்று வலியால் இவர் இறந்து போகிறார். 1609ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 27ஆம் தேதி திருத்தந்தை ஐந்தாம் பால் அவர்கள் அருளாளர் பட்டத்தை கொடுக்கிறார்கள். 1622 இவருக்கு 15ஆம் கிரகோரியார் புனிதர் பட்டத்தை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, புனித லயோலா இஞ்ஞாசியார் நம்முடைய விசுவாச வாழ்க்கைக்கு மிக முக்கியமானவர். எல்லாம் இறைவனின் அதிமிக மகிமைக்காக என்று சொன்னவர். All for the greater glory of God. நான் எதை செய்தாலும், என்ன நினைத்தாலும், எதை கொடுத்தாலும் அது இறைவனை மாட்சிப்படுத்த வேண்டும் என்று எண்ணினவர், துடித்தவர். இந்த உலகத்தை வென்றுவிட வேண்டும் என்று எண்ணின அந்த மனிதரை இறைவன் எவ்வாறு தனக்காக வென்று கொண்டார், தனக்காக அதை பயன்படுத்தி கொண்டார் என்பதை புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய வாழ்க்கை குறிப்புகள் நமக்கு சொல்லித் தருகிறது. வேனிட்டிஸ் ஆஃப் வேனிட்டி, வீணிலும் வீண் என்று சொல்லுகிறோமே, அப்படிப்பட்ட அந்த மனம் மாற்றத்தை பெற்றவர் தான் புனித லொயோலா இஞ்ஞாசியார். எனவே பிரியமானவர்களே, இந்த புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய இந்த விழா நாளிலே இவருடைய சபையை சார்ந்திருக்கிற அருட்தந்தைகள், அருட்சகோதரர்கள் மற்றும் சபை உறுப்பினர்கள், துறவற சபைகள் அனைவருக்கும் எமது பாராட்டுகள், எமது வாழ்த்துக்கள். Shepherd's Call யூடியூப் மூலமாக we wish you happy feast. புனித லொயோலா இஞ்ஞாசியாருடைய பெயரை தாங்கியிருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே எமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தாயும் தனிமான கடவுளே, புனித லொயோலா இஞ்ஞாசியரைப் போல எல்லாம் அதிமிக இறைவனின் மகிமைக்காக இன்று நாங்கள் வாழ வளர கிருபை தாரும். நன்றியோடும் தாழ்ச்சியோடும் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். மரியே வாழ்க, இயேசுவே ஆண்டவர்.